சாப்பாடு இல்லாமல் இறந்தவர்கள் அதிகமாக இருந்தது ஒரு காலம். சாப்பாட்டாலேயே சாப்பிட்டே இறந்து போகிறவர்கள் அதிகமாக இருக்கிற காலம் இப்போ வந்துட்டு இருந்துச்சு. இப்படி யார் வந்து உலகத்திலே மிகப்பெரிய செல்வந்தர்கள் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டே வந்தா, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்துல யார் மிகப்பெரிய செல்வந்தன் அப்படின்னா, புர்ஜ் கலிஃபால வீடு வச்சிருக்கவங்களோ, இல்ல ஒரு பெரிய குரூஸ் கப்பல் வச்சிருக்கவங்களோ, சுவிஸ் வணக்கில பணம் வச்சிருக்கவங்களோ, இல்ல பிரம்மாண்டமான திருமணங்கள் ஆடம்பர திருமணங்கள் செய்யறவங்களாகவோ இருக்க முடியாது. தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி வரை தன்னுடைய வேலையை தானே செய்கிற ஆரோக்கியமான மனிதன் மட்டும்தான் உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தனா இருக்க முடியும். இந்த சுகரும் லவ்வும் ஒண்ணுதாங்க. ஏன்னா ரெண்டு வந்தாலும் மனசு சறுக்கும், ஆளை உருக்கும். ரெண்டு வந்தாலுமே தட்டு நிறைய சாப்பாடு இருக்கும், ஆனா சாப்பிட முடியாது.
ரெண்டுமே எக்ஸ்பென்சிவான விஷயம் சார்.
அதுல கிளைமேக்ஸ் என்னன்னா மகேஷ், ரெண்டு தீராத நோய். பட் அதுல ஒன்ன தீக்கிறதுக்கு தான் நம்ம கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் டாக்டர் பிரபாகர் சார்.